எதார்த்தத்தை நிர்வாகிகளிடம் கொட்டிய செங்கோட்டையன். இயக்கத்தின் வளர்ச்சியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோருடன் Nanjil Manoharan, Navalar Nedunchezhiyan, S S Rajendran, R M Veerappan, Panruti Ramachandran, Pa U Shanmugam, T V Narayanasamy Naidu, K A Krishnasamy, Azhagu Thirunavukkarasu, Erode Muthusamy, KKSS Ramachandran, Aranthangi Thirunavukkarasar, Aranganayagam, Narayanaswamy, Ponnaiyan, Madhusudhanan, Thamaraikani, P H Pandian, K A Sengottaiyan, Karuppasamy Pandian, O Panneerselvam, R Vaithilingam என்ற செயல் வீரர்கள் துணை நிற்கிறார்கள். செயல் வீரர்கள் துணை நின்றார்கள். இவர்களிடம் கழக வளர்ச்சிக்கான கருத்துக்களை உள்வாங்கி காலச்சூழலுக்கு ஏற்ப அதன்படி செயல்பட்டவர்கள் மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் என்பது யாராலும் மறக்க முடியாத நிலையாகும். இவ்வாறுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் மக்கள் இயக்கமாக வலுப்பெற்றது என்பது கள நிலவரம். எப்போது எடப்பாடி பழனிசாமி என்ற சின்ன கருணாநிதி தலைமை பொறுப்புக்கு வந்தாரோ அன்றுடன் இயக்கத்தின் வளர்ச்சியில் பாதிப்பு ஏற்பட துவங்கிவிட்டது. ஆம், கட்சியில் உள்ள பல அனுபவம் மிக்க சீனியர்களை ஓரம் கட்டிவிட்டு தான் எடுப்பதுதான் சட்டம், அதன்படிதான் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று அராஜக போக்கை புகுத்தி ஒவ்வொரு கடைக்கோடி தொண்டனின் உழைப்பை குழி தோண்டி புதைத்துவிட்டு கிறுக்குத்தனமாக இயக்கத்தை வழிநடத்தி இன்று மாபெரும் மக்கள் இயக்கத்தை பெரும்பாலான பகுதிகளில் டெபாசிட் இழக்கவும் செய்துவிட்டார். இதைதான் கழகத்தின் மூத்த முன்னோடிகளில் ஒருவரும் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் சாரதியாக திறம்பட செயல்பட்ட திரு செங்கோட்டையன் அவர்கள் மனக்குமுறலாய் வெளிப்படுத்தியுள்ளார். திரு செங்கோட்டையன் அவர்களே, இந்த இயக்கத்தின் வளர்ச்சியில் உங்களை போன்ற லட்சோப லட்ச செயல் வீரர்களின் உழைப்பும் உள்ளதை நன்கு உணர்ந்தவர்கள் நீங்கள். அந்த உழைப்பு ஒருபோதும் வீணாகிடக் கூடாது என்ற எண்ணம் இருந்தால் இதற்கு மேலும் தாங்கள் பொறுமையாக இருந்து என்ன பயன்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அசைக்க முடியாத எஃகு கோட்டையான கொங்கு மண்டலத்தின் நிலைமையை கண்டும் நீங்கள் கண்டும் காணாமல் இருந்தால் கழக தெய்வங்களின் ஆன்மா மன்னிக்குமா? கழக தெய்வங்களின் ஆன்மா மன்னிக்குமா? முதலில் உங்களை உறவு முக்கியமா அல்லது இயக்கத்தின் உணர்வு முக்கியமா என்பதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் திரு செங்கோட்டையன் அவர்களே.